முடிக்கிற நேரத்தில் அவன் எதையோ ஒரு அந்த முடிக்கிறதுக்கு ஒரு பத்து மீட்டருக்கு முன்னாடி ஏதோ போர்டு வச்சுருக்காங்க. அவனுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, ஸ்பானிஷும் படிக்க தெரியாது. He stopped மேட்சை ஃபஸ்ட்டுன்னு நினச்சிட்டு நிப்பாட்டிட்டான். பின்னாடி வந்த second first, he is a Spanish man. He told in Spanish, English, அவனுக்கு தெரியாது, பாச தெரியாது. நீ முடிக்கலப்பா, நீ போன செகண்ட் சொல்கிறான். அவன் நினச்சிருந்தா அவனை ஓவர்டேக் பண்ணி ஃபஸ்ட்டு முடிச்சிருக்கலாம். அவன் சொல்கிறான், கடைசி அவனுக்கு புரியல அப்படின்னு நின்றுருக்கான். அவனை தள்ளி விட்டு அவனை ஃபர்ஸ்ட் ஆக்கிட்டு இவன் செகண்ட் வந்தான். ப்ரெஸ் எல்லாம் ப்ரெஸ் எல்லாம் கேட்டாங்க அவன்கிட்ட, எல்லா ப்ரெஸ்ஸும் கேட்டாங்க, ஏப்பா நீ ஃபர்ஸ்ட் வந்திருக்கலாம்ப்பா, அவன் தான் நின்றுட்டானப்பா, முடிக்கலையேப்பா, he did not touch the வெற்றி விக்டரி லைன், நீ அவனை ஏன் தள்ளி விட்டு அவனை ஜெயிக்க வச்சான்னா? நான் என் அம்மா டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, நான் ஜெயிச்சுட்டு அங்கே போனால் எங்கள் அம்மா என்னை மதிக்க மாட்டாங்க. இந்த this victory is not yours, it was because of his ignorance he lost. அது செய்யக்கூடாதுன்னு நான் ஜெயிச்சேன்னா, இதெல்லாம் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் ஸ்போர்ட்ஸில் என்ன தெரியுமா ஒன்று முக்கியம்? பத்து நூறு பேர் பரீட்சை எழுதுனா நூறு பேரும் பாஸ் ஆகலாம், ஐம்பது பேர் ஃபெயில் ஆகலாம், ஐம்பது பேர் பாஸ் ஆகலாம். ஸ்போர்ட்ஸ் நீங்கள் உள்ளே நுழையும் போதே ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓடும் போதே தெரியும், பத்து பேர் ஓடுனாங்கன்னா மூணு பேர் தான் ஜெயிக்க முடியும். ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட், ஏழு பேர் தோப்பன்னு நினச்சி தான் ஓடுறான். So you will learn the art of failure, எப்படி ஃபெயிலியரை சந்திக்கணுன்ட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு நேற்று நான் ஒரு சமீபத்தில் ஒரு இடத்துல போய் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். ஒரு புக்கு ரிலீஸு ஒரு முக்கிய ரொம்ப ஒரு நமக்கு ஏத்தாப்புல தான் ஒரு பேர் இருக்கும். எம்பி மீட்டிங் நடக்குது. அப்போ ஒரு ஆள் கேட்குறாரு ஒரு பையனை பார்த்து, இப்போ நான் சால்வை போட்டேன்ல டாக்டர் ரவீந்திரனுக்கு, டவல் எப்படி போட்டேன், இப்படி தான் போடணுமா இப்படி போடணுமான்னு கேட்டார். முன்பக்கமாக. ஒரே ஒரு பையன் தான் சொன்னான், முன்பக்கம் போடுறது பார்பர் ஒரு ஆள் தான் முன்பக்கம் போடுவார், பார்பர் தானே அப்படி போடுவார். ஸோ இதெல்லாம் ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் நகைச்சுவையோடு சேர்த்து சொல்கிறது. So today will have two important speakers. ஒன்று டாக்டர் ரவீந்திரன், ஒன்று பொதுநல மருத்துவர் டாக்டர் பாலன், ரேவதி பாலன். என்ற நேற்று ரொம்ப நைட்டில் eleven thirty she call me, health minister meeting இருக்குது. இப்போ என்னென்னா மீட்டிங் அவங்க வரணும்னு தேவையில்லை. பதினோரு மணிக்கு காலையில் பத்து மணிக்கு ஜூம் மீட்டிங் இருக்குன்னு சொன்னாவே முடிஞ்சது, ஒன்றும் செய்ய முடியாது. வீடியோ கால், வீடியோ கான்ஃபரன்ஸு, அது எல்லா இடத்துலேருந்து அட்டன் பண்ணவும் முடியாது. ஸோ நீங்கள் எல்லாம் நல்ல மாணவர்களாக, ஒழுக்கமுள்ள மாணவர்களாக, அதோடு நல்லா படித்த மாணவர்களாக. நான் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். நோ கல்ச்சுரல் ப்ரோக்ராம், என்டர்டெயின்மெண்ட் கிடையாது. ஏன்? ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி தான் காயல்பட்டினம் அஞ்சு நாள் ஆறு நாள் கரண்ட் இல்லாமல், ஃபோன் இல்லாமல், எத்தனையோ கல்யாணங்கள்லாம் சிரமப்பட்டு, எத்தனையோ வீடுகளில் பாதிக்கப்பட்டு, எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அதனால் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வேண்டாம். நாங்கள் பத்து பேருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மேனிக்கு we are giving today with the hands of Doctor Ravindran Balan. ஒவ்வொரு ஒரு அந்த கிராசரி, அந்த என்ன சொல்வீங்க அதை, கிட், கிராசரி கிட், அரிசி என்ன ஒரு குடும்பத்துக்கு கொடுக்க போகிறோம். அதை கொடுக்கும் போது ரெண்டு மாணவர்கள் வரணும். ஏன் சொன்னால் மாணவர்களுக்கு தெரியணும் கிவிங் is pleasure அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.